அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி சித்னி இல்மா. தீவிரவாதம் பற்றிய இஸ்லாமிய பார்வை என்ன என்ற தலைப்பு எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இத்தலைப்பினூடாக தீவிரவாதத்தினை இஸ்லாம் எப்படி பார்க்கின்றது, தீவிரவாதத்தினை இஸ்லாம் தூண்டுகின்றதா அல்லது குழி தோண்டி புதைக்கின்றதா என்பது போன்ற சில தகவல்களை தெளிவுபடுத்தலாம் என்று நினைக்கிறேன். உலகின் நாலா திசையெங்கும் தீவிரவாதம் தலை தூக்கியுள்ளது. ஆறறிவு படைத்த மனிதர்களில் சிலர் மூர்க்கத்தனமான குணங்கள் கொண்டு ஐந்தறிவு கொண்ட மிருகங்களை விட கொடூரமாகவும் கேவலமாகவும் இருப்பதை இன்றையம் கண்ணெதிரே காண முடிகின்றது. பச்சிளம் குழந்தைகள் என்றோ, தள்ளாடும் முதியவர் என்றோ, அப்பாவி பெண்கள் என்றோ பாவம் பாராமல் ஈவிரக்கமற்ற முறையில் கொல்லப்படுவதும், இடிபாடுகளுக்கிடையில் சிக்கி துடித்துக் கொண்டிருப்பதும், பாடசாலைகள், வணக்க ஸ்தலங்கள், வைத்தியசாலைகள் என்ற வேறுபாடின்றி அனைத்தும் குண்டுவீச்சுக்களால் சுக்குநூறாக்கி போவதும் தீவிரவாதத்தின் உச்சக்கட்டம். இப்படியான தீவிரவாதத்தினையும் மனித படுகொலையையும் இஸ்லாம் ஏற்றுக்கொள்கின்றதா என்றால் நிச்சயமாக இல்லவே இல்லை, ஏற்றுக்கொள்ளவே இல்லை. எம்மை படைத்த இறைவனால் வழங்கப்பட்ட மார்க்கம்தான் இஸ்லாம். அல்லாஹ் தன் திருமறையில் சொல்லும் போது அலாலில்லாஹி தீனுல் ஹாலிஷ், அறிந்து கொள்ளுங்கள், இந்த மார்க்கம் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது என்று சொல்லிக் காட்டுகின்றான். அவனால் வழங்கப்பட்ட இந்த மார்க்கம்தான் மனித குலம் இப்பூமியிலே நிம்மதியாகவும் பரஸ்பர ஒத்துழைப்புடனும் நட்புடனும் வாழ்வதற்கான நியதிகளை சொல்லித் தருகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் இறுதி பேருரையிலே சொல்லுகின்ற வார்த்தைகளை கேளுங்கள். இந்த நாளும் இந்த இடமும் எவ்வளவு புனிதமானதோ அதே போன்றுதான் பிற மனிதனின் மானமும் உயிரும் பொருளும் புனிதமானதாகும் என்று கூறி அடுத்த மனிதர்களின் உயிரிலோ மானத்திலோ பொருளிலோ அத்துமீறி நுழைந்து விடக் கூடாது என்று தெளிவுபடுத்தியுள்ளார்கள். அல்லாஹ் தன் திருமறையில் கூறும்போது வயுஃப்ஸிதூன ஃபில் அர்லி உலாயிக லஹுமுல் லஅனது வலஹும் சூஉத்தார். பூமியில் குழப்பம் விளைவிப்போருக்கு சாபம் உள்ளது, மறுமையில் அவர்களுக்கு கேடு உள்ளது என்று 13வது அத்தியாயத்திலே 25வது வசனத்தில் குறிப்பிடுகின்றான். பூமியிலே குழப்பம் விளைவிப்பதை விரும்பாத இஸ்லாம் எப்படி தீவிரவாதத்தை தூண்ட முடியும்? மேற்கத்திய சிந்தனைவாதிகளால் திட்டமிட்டு காய் நகர்த்தப்படும் தீவிரவாதத்திற்கு இஸ்லாமிய சாயம் பூசுவது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? தமிழிலே ஒரு பழமொழி சொல்வார்கள், எளியவன் தலையில் தான் பொழுது விடியும் என்று. தீவிரவாதிகளால் முழுக்க முழுக்க கொல்லப்படுவதும் முஸ்லிம்கள் தான். ஆனால் அதே அப்பாவி முஸ்லிம்களைத்தான் தீவிரவாதிகளாக அநியாயமாக பழி சுமத்தப்படுகின்றது. அன்பை மட்டுமே ஆகர்ஷிக்கும் இஸ்லாத்திற்கு தீவிரவாதம் என்று பெயர் சூட்டி இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் கருவறுக்கும் ஈனச் செயல்களில் ஈடுபடும் யாரும் மனிதநேயம் கொண்ட மனிதர்களாக இருக்க முடியாது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வசலாம்.